ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே இருபதாவது பாடல். இந்த மனிதனின் பொருளாசை, உலோபியாக இருக்கும் அந்த தன்மை, அதை விட வேண்டும். முருகனை அறிவில் கண்டுகொள்ள வேண்டும். மற்றவர்கள் எல்லாம் மூடர்கள். நாம் தேடி சேகரித்த பணம் நமக்கு எதுவும் உதவாது. காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்க என்பது போல் இந்த பொருளின் நிலையாமையை எடுத்து இயம்புகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். கோழிக்கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக்கருதும் மதிலீகாள் உங்கள் வல்வினை நோய் ஊழின் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோனும் அடிபிறகே. கோழிக்கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதிலீர் என்று கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். கோழிக்கொடி உடையவன் முருகப்பெருமான். குக்குடம் என்ற அந்த கோழிக்கொடியை, சேவல் கொடியை, சேவல் பதாகையை உயரத் தூக்கி பிடித்து கொண்டிருக்கின்றான் முருகப்பெருமான். சூரன் மாண்டபின் மயிலாகவும் சேவலாகவும் தன்னுடைய கொடி மேல் ஏற்றுக்கொண்டான் முருகப்பெருமான். மயிலை வாகனமாகவும் சேவலை கொடிமேல் எடுத்து வைத்துக் கொண்டான் முருகப்பெருமான். சிறந்த அருள் வள்ளல். கோழி என்றால் ஞானத்தின் உருவம். அது அந்த துவஜஸ்தம்பத்தில் மேலே இருக்கின்றது. அசுரமயிலை ஆணவத்தை அடக்கி அந்த ஆணவத்தை அதன் மேல் ஆரோகணம் செய்து ஞானத்தை தலைமேல் வைத்துக் கொண்டான் முருகப்பெருமான். திருப்புகழில் பல இடங்களில் கோழியை, இந்த சேவல் கொடியையும் சேவலையும் புகழ்ந்து பாடுகின்றார். கோழி சிலம்ப நலம்பயின்ற கலாவ நடஞ்செய் மஞ்சு தங்கிய கோபுரம் எங்கும் விளங்கும் மங்கள வயலூராம்.
இந்த சேவல் கொடியிலிருந்து சேவல் அகவ அழகிய மயிலானது நடனம் செய்ய அங்கே மேகங்கள் தங்கும் கோபுரங்கள் நிறைந்த அழகிய வயலோ வயலூரை உடைய பெருமானே என்று வயலூர் முருகப்பெருமானை வேண்டி பாடுகின்றார் அருணகிரிநாத சுவாமி. இப்படிப்பட்ட சிறந்த தன்மையை உடையது இந்த சேவல் கொடி. அப்படிப்பட்ட கோழிக்கொடியன் அடிபணியாது குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகாள். முருகப்பெருமானை தியானம் செய்ய வேண்டும். மற்றது எல்லாமே பொருளற்றது, நிலையற்ற பொருள். உங்கள் வல்வினை நோய் ஊழின் பெருவழி உண்ண ஒட்டாது. நீங்கள் உங்கள் பணத்தை எவ்வளவுதான் சேகரித்து வைத்தாலும் அந்த விதியின் ஊழ்வினை வந்து நிற்கும் அங்கே, அதை அனுபவிக்க முடியாமல் செய்துவிடும். பிறருக்கு ஈயாமல் சேர்த்த சேர்த்து வைத்துக் கொண்டு நல்ல விஷயங்களை செய்யாமல் இருப்பதற்கு அந்த விதியானது தடையாக இருக்கின்றது. அந்த தடையை விலக்குவதற்கு முருகனை நினைக்க வேண்டும். அதை நினைக்காமல் இருந்தால் எவ்வளவுதான் பூமியில் அடியில் புதைத்து வைத்தாலும் அது அவ்வளவும் வீண். அது உங்கள் கடைசி நேரத்துக்கு கடை வழிக்கு வருமா? ஊழி பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். வள்ளுவ பெருமான் வாக்கு. மற்ற மனிதன் எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த விதியின் வலிமையானது வந்து முன்னே நிற்கும். அதற்கு இறைவனின் பாதார விந்தங்களை பற்றி புண்ணிய செயல்களை செய்து அந்த விதியை விதியை மதியால் வெல்ல வேண்டும். மதி என்றால் முருகப்பெருமானின் அருள், ஞானம், ஞானத்தினால் வெல்ல வேண்டும். அதை ஒட்டியே இங்கே ஊழின் பெருவழி உண்ண ஒட்டாது. அப்படிப்பட்ட அந்த விதியானது அதை செல்வத்தை அனுபவிக்க ஒட்டாது. வல்வினை நோய் என்று கூறுகின்றார். இந்த பிறப்பே ஒரு நோய். அது இன்ப துன்பங்களுக்கு இருப்பிடமாக இருக்கின்ற அந்த உடம்பை கொண்டு பிறந்திருக்கின்றோம். இந்த உடம்பை கொண்டு நல்ல விஷயங்களை செய்து, சத் விஷயங்களை செய்து, நிஷ்காமமாக செய்து, இறைவன் பாதார விந்தங்களை தியானித்து அவன் நினைவாக அவன் தாள் அடைய வேண்டும். அதை விட்டுவிட்டு பணத்துக்கும் புகழுக்கும் போகத்துக்கும் அலைவோமானால் அது நமக்கு ஒரு பைசா கூட பிரயோஜனம் கிடையாது என்று கூறுகின்றார். பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு இங்கு ஆவிதான் போயின பின் யார் அனுபவிப்பார் பாவிகால் அந்த பணம். நல்வழி வாக்கு. ஆகையால் காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்பது போல் இது எந்தவித பிரயோஜனமற்ற விஷயம்.
அப்பொழுது எவ்வாறு நாம் இந்த செல்வத்தை தர்மத்தின்படியாக செலவழிக்க என்ன வழி, எவ்வாறு அனுபவிக்க வேண்டும்? காமம் ஆசை என்பது தர்மத்துக்கு விரோதமாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மா வாக்கு. ஏனென்றால் தர்மத்துக்கு விரோதமாக இல்லாமல் இருக்கும் ஆசைகள் அது நியாயமான ஆசைகள். நல்லவருக்கு கோவிலுக்கு கொடுக்க வேண்டும், எளியவர்களை அங்கே முன்னேற கொண்டு செல்ல வேண்டும். நிஷ்காமமாக இருக்கும் ஆசைகள் எல்லாமே அது என அது வந்து ஓ அது மக்களுக்கு பயன்படக்கூடிய ஆசைகள், அதுவாக நான் இருக்கின்றேன் என்று கண்ணன் வாக்கு. அதுபோல் தர்மா விருத்தோ பூதேஷு காமோஸ்மி பரத ரிஷப. பூதேஷு உயிரிழத்து தர்ம அவிருத்தா, தர்மத்துக்கு முரண்படாத காமகா ஆசையாக நான் இருக்கின்றேன். அப்படி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆசை கொண்டு அந்த பொருளை நாம் அனுபவித்து தர்மமான முறையில் செல்ல செலவழிக்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன வழி என்றால் முருகனை அறிய வேண்டும், முருகனை தியானம் செய்ய வேண்டும். முருகனை எப்படி கண்டுகொள்வது, இதை எப்படி அடைவது என்றால் அதற்கு இங்கே விடை கூறவில்லை ஐநாத சுவாமிகள். திருப்பூரில் விடை கூறுகின்றால் அறிவில் அறிய வேண்டும். முருகன் அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரிபூர்ண தத்துவம் முருகப்பெருமான். இந்த உடம்பும் முருகன், இந்த வாக்கும் முருகன், கேட்பவர்களும் முருகன் என்ற அந்த பேதம் இல்லாமல் இருக்கும் அபேத தத்துவம் முருகப்பெருமான். அதை அறிவில் தான் அறிய வேண்டும், வேறு எந்த வழியும் இல்லை. அப்படிப்பட்ட அறிவை எனக்கு தருவாயே முருகா என்று உத்தரமேரூர் திருப்புகழில் வேண்டிக் கொள்கின்றார். அது ஒரு அருமையான திருப்புகழ். இந்த கோழிக்கொடியன் அடிபணிவதற்கு அறிவு வேண்டும். அந்த அறிவை பெறுவதற்கு இந்த திருப்புகழை நாம் தியானம் செய்யலாம். இது உத்திரமேரூர் என்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கின்றது. எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஸ்தலம், மிக பழமையான ஸ்தலம். முருகப்பெருமான் ஆறடி உயரத்தில் காட்சி அங்கே அளிக்கின்றான் ஞான வேலுடன். அந்த உத்திரமேரூர் திருப்புகழ் சிறந்து விளங்குகின்றது. இந்த முக்குணங்களும் தீய குணங்களும் அகன்று மும்மலங்களும் அகன்று ஞானத்தை பெற்று அறிவில் முருகனை அறிவதற்கு உள்ள உபாயமாக அந்த திருப்புகழ் விளங்குகின்றது. அதை முருகனை அறியவதற்கு இருக்கக்கூடிய அங்கே விதவிதமான பேர்கள் அங்கே அடியார்கள் முருகனை வேண்டி நிற்கின்றார்கள், அவர்களால் அறிய முடியவில்லை. அது மட்டுமா, முருகனை அறிய முடியாமல் இருக்கும் விஷயங்களை, அந்த வஸ்துகளை எண்ணி பட்டியலி பட்டியலிடுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். கடைசியில் முருகா, அப்படிப்பட்ட முருகா, நீ எனக்கு அருள் புரிய வேண்டும், அறிவில் அறியும் தரத்தை எனக்கு தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். இன்று வைகாசி விசாக தினத்திலே இந்த நுட்பமான விஷயத்தை நாம் அறிந்து கொண்டு முருகனை அறிவில் அறியும் விஷயத்தை நாம் அறிந்து கொள்ளும் உபாயத்தை இந்த திருப்புகழில் காண்போம். உத்திரமேரூர் திருப்புகழ் எப்படி சுருதி மறைகள், வேதங்கள், உபனிஷதங்கள், ஆகமங்கள், எட்டு திக்கு பாலகர்கள், இந்திரன், அக்னி, வருணன், நிருதி, யமன், வாயு, குபேரன், ஈசானன், இவர்கள் அறிய முடியாமல் இருக்கின்றானா முருகப்பெருமான். அது மட்டுமா, முனிவர்கள், துகளில் இருடி எழு பேர்கள், குற்றமில்லாத ரிஷிகள், சப்த ரிஷிகள், அகஸ்தியர், புலஸ்தியர், ஆங்கீரசர், கௌதமர், வசிஷ்டர், காஷ்யபர், மார்க்கண்டேயர் என்று ஏழு ரிஷிகளும் மூன்று சுடர்களான சூரியன், சந்திரன், அக்னி, சூரிய சந்திர அக்னி திரிலோச்சனாய நமக என்று சிவபெருமானுக்கு ஒரு நாமம். இந்த பிரகிருதி புருஷர்கள், இந்த முடிவில்லாத பிரகிருதிக்கு புருஷர்களா இருக்கும் புருஷர்கள், தேவர்கள், பிரபஞ்சமாய அதிகாரிகள், சித்தர்களில் தலைமையாக இருக்கும் நவநாத சித்தர்கள் ஒன்பது பேர், சத்தியநாதர், சதோகநாதர், ஆதிநாதர், அநாதிநாதர், வகுலநாதர், மதங்கநாதர், மச்சேந்திரநாதர், கஜேந்திரநாதர், கோரக்கநாதர், கோரக்கநாத பீடம் அங்கே வட இந்தியாவில் இருக்கின்றது. இப்படி ஒன்பது நாதர்களும் சம நவநாத சித்தர்களும் அறிய முடியாத முருகப்பெருமான் தொலைவில் நட்சத்திரத்தில் உடுவில் வசிக்கும் உலகத்தில் வாழ்பவர்கள். அப்பொழுது பூமியை தாண்டி வேறு இடங்களில் மானிடர்கள் வசிக்கின்றார்கள், பெரியோர்கள் வசிக்கின்றார்கள் என்று தெரிய வருகின்றது. அருணகிரிநாத சுவாமிகள் வாக்கு, வாக்குக்கொரு அருணகிரி அல்லவா? மறையோர்கள், வேத வல்லுநர்கள், கோடிக்கணக்கான சமயங்கள், தேவர்கள், நூற்றுக்கணக்கான அடியார்கள், திருமாலும் பிரம்மனும் ஒரு கோடி பேர், இவர்களெல்லாம் கூடி அறிய முடியாத முருகப்பெருமானை எனது அறிவுள் அறிவும் அறிவை எனக்கு தருவாயே முருகா என்று கூறுகின்றார். கிரௌஞ்சம் முதலான மலைகள் அழிய, தேவர்கள் ஊர்கள் அழிய, இந்த மகர மீன்கள் உலாவும் கடலானது சேராக, பழைய சூரனும் அழிவுற, பேய்கள் நடனம் செய்ய, விஜயலட்சுமி மகிழ்ச்சி அடைய, அசுரர்கள் தலைகள் சிதறி விழ, இரைகளை தேடி நாய்களும் நரிகளும் காக்கைகளும் பசிநீங்க இரத்த வெள்ளம் மலைமோதி ஓட, நமனும் அச்சமுற்று யமனும் அச்சமுற்று முருகனை துதிக்க. முருகா சரணம்.
என்று இந்த அழிவை கண்டு யமனும் அச்சமுட்டானாம். அப்படி துதிக்க மயில் ஏறி மயிலில் ஏறி உன்னுடைய வேலாயுதத்தை விரைவாக செலுத்தும் முருகப்பெருமானே, உத்திரமேரூர் என்ற தலத்தில் வீற்றிருப்போனே, தேவர்களின் பெருமானே, என்னுடைய அறிவில் உன்னை அறியும் அந்த அறிவை எனக்கு அருள்வாயே என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். அதுவே இந்த இந்த கந்தர் அலங்கார செய்யுளுக்கு பாட்டுக்கு உள்ள விடை. சுருதி மறைகள் இரு நாளும் திசையில் அதிபர் முனிவோர்கள் துகளில் இருடு எழு பேர்கள் சுடர் மூவர் சொலவில் முடிவில் முகியாத பகுதி புருடர் நவநாதர் தொலையில் உடுவில் உலகோர்கள் மறையோர்கள். அரிய சமயம் ஒரு கோடி அமரர் சரணர் சத கோடி அறியும் அயனும் ஒரு கோடி இவர் கூடி அரிய அரிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே. வரைகள் தவிடு பொடியாக நிருதர் பதியும் அழிவாக மகர சலதி அலராக முதுசூரும் மடியலகை நடமாட விஜய வனிதை மகிழ்வாக மவுலி சிதறி இறை தேடி வருநாய்கள் நரிகள் கொடிகள் பசியார உதிர நதிகள் அலை மோத நமனும் வெறுவி அடிபேண மயில் ஏறி நளின உபய கரவேலை முடுகு முருக வடமேரு நகரில் உறையும் இமையோர்கள் பெருமாளே. அரிய அரிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவுள் அறிய அறிவூர அருள்வாயே. அரிய அரிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே அருள்வாயே.
என்று முருகனை அறிவில் அறியும் அறியை தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் இந்த கோழிக்கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழும் கருதும் மதியிலிகாள் உங்கள் வல்வினை நோய் ஊழின் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழ புதைத்து வைத்தால் வருமோ நும் அடிபிறகே என்று நாம் இந்த செல்வத்தை தேடாமல் முருகனை தேட வேண்டும். அதற்கு முருகனை அறிவில் முருகனை அறிந்து முருக தத்துவத்தை அறிந்து அறிவில் அறிய வேண்டும். அதற்கு முருகன் நமக்கு எல்லா வித அந்த அருளையும் அங்கே தந்து நமக்கு அருள் பாலிக்கட்டும். ஹர ஹர பார்வதி பதய ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.